ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா B Ed first semester learning and teaching சப்ஜெக்டில் unit two ரொம்ப இம்பார்ட்டன்ட் டென் மார்க். பலதரப்பட்ட மாணவர்களை கொண்ட வகுப்பறையில் திறம்பட கற்பித்தல், பாட கருத்துக்களை எளிமைப்படுத்தி வழங்கல், வகுப்பறை கல்வி செயல்களில் குழு பணிகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்தல், வகுப்பறை கற்பித்தலில் மாணவர்கள் இடைவினைகள் அதிக அளவு இருக்குமாறு அமைத்துக் கொள்ளுதல். இடைவினைகள்னா அவங்க டீச்சர்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் கலந்துரையாடல், இடைவினைகள்னா பேசுறது. மாணவர்கள் இயற்றிடும் பணிகளுக்கு உடனுக்குடன் ஃபீட்பேக் அளித்தல், மாணவர்களின் கற்றலில் ஊக்கம் செய்ய வேண்டும், மோட்டிவேஷன் பண்ணணும். பாட கருத்துக்களை நடைமுறை வாழ்க்கையோடு தொடர்பு படுத்தல், அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில எங்க யூஸ் ஆகுது, எதுக்கு பயன்படுத்துகிறோம், அதை பற்றி சொல்லுது. கற்றலில் பின்தங்கி காணப்படும் மாணவர்களின் தனி கவனம் செலுத்துதல், செயலாற்று குறைபாடுடைய மாணவர்களுக்கு சிறப்பு கல்வி ஆசிரியர்களின் சேவையை கிடைக்க செய்தல். பாட கருத்துக்களை எளிமைப்படுத்தி வழங்கல், பாடக்கருத்துக்களை கோர்வைப்படுத்தி மாணவர்கள் முன்னறிவோடு இணைந்து வழங்க வேண்டும். அதாவது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்தோட கனெக்ட் பண்ணி இதை சொல்லணும். இப்போ நான் ஒரு செவன்த்து கிளாஸ் எடுக்கிறேன்னா அதை அந்த சப்ஜெக்ட் பற்றி சிக்ஸ்த்துலேயே வந்து பேசிக்கை வந்து கற்றுக்கிட்டு தான் செவன்த்தில் வந்து அது கண்டினியூட்டி இருக்கும். அப்போது அவங்க வந்து முன்னறிவுனா ஏற்கனவே அதை பற்றி தெரிஞ்சிருந்தாங்கன்னா அதோட சேர்த்தி தான் இந்த லெசனை வந்து நம்ம நடத்தணும். பலதரப்பட்ட மாணவர்களை கொண்ட வகுப்பறையில் மாணவர்களின் கற்கும் பாணிகள் வேறுபட்டு காணப்படுவதால் பல்லூடக வழி தகவல் அளித்தல் முறையை பயன்படுத்தல் சிறப்பானது. பல்லூடக வழின்னா அந்த இன்டர்நெட் யூஸ் பண்ணி சொல்லித்தரலாம். நிறைய சில மாணவர்கள் உதாரணங்களை கொண்டு ஆசிரியர் பாட கருத்துக்களை வழங்குவதை விரும்புவார். அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது சொல்லி கிளாஸ் நடத்தலாம். வேறு சில காட்சி வடிவில் தகவல்களை பெறுவதை விரும்புவர். காட்சி வடிவில்னா டயக்ராம் போட்டு சொல்லித்தர்றது, இந்த மாதிரி இன்டர்நெட் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணி சொல்றது, அந்த மாதிரி கூட ஒரு சிலருக்கு பிடிக்கும். சிலர் வந்து செய்து காட்டு விரும்புவர், அதாவது ஒர்க்கிங் மாடல் வச்சு செஞ்சு காட்டி சொல்லித்தரது. சிலர் தனித்து கற்பதை விரும்புவர். சிலர் குழுவாக கற்றலை விரும்புவர். எனவே அனைத்து மாணவர்களது கற்றல் பாணிகளுக்கு ஏற்ப கற்பித்தல் என்பது சவாலான பணியாகும். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்களுக்கு விருப்பப்படி படிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிளாஸ் எல்லாருக்கும் ஈக்குவலாக எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப சவாலாக தான் இருக்கும். அதை எப்படியெல்லாம் நம்ம வந்து எடுக்கணுங்கிறது தான் இந்த கொஷினில் சொல்லுவாங்க. எனவே கணினி துணை கொண்டு பல்லூடக வழி தகவல் அளித்தல் முறையை வகுப்பு கற்பித்தலில் பின்பற்றினால் கற்றலில் தனியால் பிரச்சனை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். அதாவது நிறைய டைப்ல வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணி சொல்லி தரலாம். இன்டர்நெட் மூலமாக சொல்லி தரும்போது அவங்க வந்து எல்லாருக்கும் ஈக்குவலாக வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். எல்லா பிரச்சனைக்குமே நம்ம சொல்யூஷன் கொடுத்துடலாம். வகுப்பறை கல்வி செயல்களில் குழு பணிகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்தல், குழு செயல்பாடுகளை முதன்மைப்படுத்தும் கற்பித்தல் உத்திகளை சிறப்பானது. அது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ குழு செயல்பாடு அப்படின்னா குரூப்பாக படிக்கிற கூடிய கற்பித்தல் இருக்கு இல்லையா, அது வந்து யூஸாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா இணைந்து கற்றல். இணைந்து கற்றல்னா ரெண்டு பேர் சேர்ந்து படிக்கிறத இணைந்து கற்றல். கூட்டுறவுடன் கற்றல்னா நிறைய பேர், ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து படிக்கிறது. குழு இடைவினை புரியும் வகுப்பறை அமர்வுகள்னா ஒரு ரெண்டு குரூப்புக்கு இடையே டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி குழு இருக்கணும். குழு ஒப்படைப்பை நிறைவு செய்தல்னா குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. ஒப்படைப்புனா ஹோம்ஒர்க்கு. அந்த ஹோம்ஒர்க் வந்து ஒரு குரூப்புக்கு கொடுத்தோம்னா அவங்க எந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். குழு செயல் ஆய்வு செய்து காட்டல். அதுவும் லேபில் வந்து ஒரு குரூப்பில் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுற மாதிரி நம்ம கொடுக்கலாம். குழு செயல் திட்ட பணினா ப்ராஜெக்ட் ஒர்க்கு கொடுக்கலாம். வகுப்பறை கற்பித்தலில் மாணவர் இடைவெளிகளுக்கு அதிகம் இடமளித்தல். இடைவெளிகள்னா பேசுறது, டீச்சர்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் இடையில வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு டாபிக். இப்போ வகுப்பறையில் மேற்கொள்ளப்படும் கற்பித்தல் செயல்பாடுகளில் வெற்றி அல்லது தோல்வி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையே நடைபெறக்கூடிய இடைவெளிகளின் அளவு தரத்தை பொறுத்து அமையும். அதாவது நம்மளுடைய நம்ம கிளா டீச் பண்ணுறோம் இல்லையா, அந்த கிளாஸ் வந்து வெற்றிகரமாக இருக்கா இல்லை தோல்விகரமாக இருக்கான்ட்டு அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் டீச்சருக்குள்ளேயும் டிஸ்கஸ் பண்ணணும். அந்த பேசி நடத்தக்கூடிய கிளாஸ் தான் வந்து அவங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி இடைவினைகள் வந்து அதிகமாக இருக்கணும். அந்த இடைவினை பொறுத்து தான் அந்த கிளாஸ் வந்து வெற்றிகரமாக இருக்கா தோல்வி தோல்விகரமாக இருக்காங்கிற அந்த தரத்தை வந்து கண்டுபிடிக்க முடியும். கற்பித்தலில் இடம்பெறும் செயல்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். அவை வகுப்பறை சூழலை உணர்ந்தறிதல், குறையறிதல், வினை மற்றும் எதிர்வினை ஆற்றிடல். அதாவது வகுப்பறை சூழல், இப்போ ஒரு கிளாஸில் நம்ம கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற ஸ்டூடெண்டோட மனநிலைகள் எப்படி இருக்குது, அவங்க வந்து கிளாஸ் கவனிக்கக்கூடிய நிலையில் இருக்காங்களா அப்படிங்கிறத முதல்ல வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து குறையறிதல், என் நம்ம எடுக்கக்கூடிய கிளாஸில் ஏதாவது வந்து மிஸ்டேக்ஸ் இருக்கா, அதில் ஏதாவது புரியலையா அப்படின்னு அவங்கள்ட்ட கொஷின் கேட்கணும். இடைவினை ஆற்றல்னா அந்த கான்செப்டை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். இடை இம்மூன்றில் இடைவினை ஆற்றல் கற்பித்தலில் முக்கிய இடம் வகிக்கிறது. இந்த மூணு செய்கிறதுல வந்து நம்ம வந்து அவங்க கூட வந்து அதிகமாக பேசுகிறோம். இடைவினை ஆற்றல்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது தான் இடைவினை ஆற்றல், அதாவது கலந்துரையாடல். மாணவர் இயற்றிடும் பணிகளுக்கு ஆசிரியர் உடனுக்குடன் பின்னூட்டம் அளித்தல். அதாவது டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்டு என்ன வேலை செஞ்சாலும் சரி, டெஸ்ட் எழுதினாலும் சரி, ஹோம்ஒர்க் பண்ணாலும் சரி, அந்த எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு ஃபீட்பேக்கு வந்து கொடுக்கணும். மாணவர்கள் இயற்றிடும் செயல்கள், அப்படி என்னென்ன செயல்கள் செய்கிறாங்கன்னா தேர்வில் விடையளித்தல், வகுப்பில் ஆசிரியர் எழுப்பும் வினாக்களுக்கு பதிலளித்தல், வீட்டு ஒப்படைப்பு, செயல்திட்ட பணி போன்ற எந்த செயலானாலும் சரி, அது ஒரு கிளாஸில் வந்து டெஸ்ட் வைக்கிறோம். அந்த டெஸ்ட்டு வந்து நம்ம திருத்திட்டதுக்கு அப்புறம் அவங்க பேப்பர் கொடுக்கும்போது அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக்கு கொடுக்கணும். எதை எதெல்லாம் மாற்றிக்கணும், எந்தெந்த மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கங்கிறத நம்ம அவங்களுக்கு வந்து சொல்லணும். வீட்டு ஒப்படைப்புனா ஹோம்ஒர்க்கு கொடுக்கணும். அந்த ஹோம்ஒர்க் எந்த அளவுக்கு நல்லா செஞ்சுருக்காங்கங்கிறத நம்ம ஃபீட்பேக் சொல்லலாம். செயல் திட்ட பணினா ப்ராஜெக்ட் மாதிரி ஏதாவது கொடுத்தோம்னா அது எந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அது வந்து சரியா, சரின்னா எந்த அளவுக்கு சரியாக செஞ்சுருக்காங்க, தப்புனா என்னென்னலாம் தப்பாக செஞ்சுருக்காங்கங்கிறத அவங்களுக்கு வந்து ஃபீட்பேக்காக சொன்னாங்கன்னா அப்போ அவங்க வந்து அந்த என்னென்ன மிஸ்டேக் பண்ணிருக்காங்களோ அதை வந்து மாற்றிக்கிட்டு நல்லபடியாக வந்து பண்ணுறதுக்கு யூஸாக இருக்கும். சரி எனில் எந்த அளவு சரி, தவறு எனில் அது ஏன் தவறு என்பதை உடனுக்குடன் ஆசிரியர் மாணவர்களுக்கு தெரிவிப்பதே பின்னூட்டம் அளித்தல் என்கிறோம். இதன் மூலம் மாணவர்கள் தமது கற்றலில் ஊக்கம் பெற்று மேன்மேலும் முன்னேறிட முடியும். நம்ம ஃபீட்பேக் கொடுத்தோம்னா நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு ஃபீட்பேக் பாராட்டுறோம்னா அப்போ அவங்க மேலும் மேலும் நல்லா படிக்கணுங்கிற மோட்டிவேஷன் வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்போ தான் டீச்சர் வந்து பாராட்டுவாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து நல்லா படிக்கணுங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்து வரும். மாணவர்களை கற்றலில் ஊக்கப்படுத்துதல். மாணவர்கள் சரியான துலங்கல்களை அளித்திடும் போது பாராட்டி பரிசளித்தல், உடனுக்குடன் பின்னூட்டம் அளித்தல் போன்றவை மாணவர்களது கற்றல் வலுப்படுத்துவதுடன் மென்மேலும் கற்பதற்கு ஊக்கப்படுத்துகிறது. நல்லா பண்ணியிருந்தாங்களா அவங்களுக்கு வந்து பாராட்டுறது, கிளாப் பண்ணி வெரி குட் சொல்லி பாராட்டலாம். அதாவது பெண்ணோ பென்சிலோ அந்த மாதிரி பரிசு அளிக்கலாம். ஏதாவது கிஃப்ட் மாதிரி கொடுத்தோம்னா அவங்க வந்து ஹாப்பியாக மாறிடுவாங்க. அதனால் மேலும் மேலும் படிக்கணுங்கிற ஆர்வம் வந்து அவங்கக்கிட்ட உண்டாகும். ஒப்படைப்புகளை அளித்திடும் போது அனைவரும் எளிதில் செய்து முடித்து வெற்றி பெறும் வகையில் அமைந்தவற்றை தொடக்கத்தில் அமைத்து பின்பு கடினமானவற்றை அளித்தால் ஆரம்பத்தில் பெறும் வெற்றி மாணவர்கள் தொடர்ந்து ஒப்படைப்பு பணிகளில் ஈடுபட செய்யும் ஊக்கமாக அமையும். ஃபஸ்ட்டு வந்து ஹோம்ஒர்க் கொடுக்குறோம்னா அதை வந்து ஈஸியாக இருக்கிற கொஷின் நம்ம கொடுத்தோம்னா அவங்க வந்து ஈஸியாக செய்வாங்க. அப்போ செய்யும் போது நம்ம வந்து பாராட்டுவோம் இல்லையா? அப்போ போக போக கொஞ்சம் அதிகமாக கஷ்டமாக இருக்கிற கொஷினை கொடுக்கும்போது அதையும் நல்லா பண்ணுங்கிற முயற்சி எடுப்பாங்க. அப்போ நல்லா பண்ணாதான் டீச்சர் நம்மளை வந்து பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஈஸியாக கொடுக்கறது வந்து நல்லா செய்ய செய்ய அவங்க ப்ராக்டிஸ் ஆக ஆக ப கஷ்டமாகிற கொஷினை ஈஸியாக அவங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க்கை செய்ய முடியும். பாடக்கருத்துக்களை நடைமுறை வாழ்க்கையோடு தொடர்பு படுத்துதல். வகுப்பறை கற்பித்தலின் போது ஆசிரியர் பாடக்கருத்துக்களை நடைமுறை வாழ்க்கையில் அமைந்திடும் நிகழ்வுகளை கொண்டு விளக்க வேண்டும். அது என்ன சொல்றாங்கன்னா, நான் இப்போ ஒரு பிதாகரஸ் தேற்றம் நடத்துறேன்னா அப்போ அது எங்கே யூஸ் ஆகுது, வாழ்க்கையில பில்டிங் வந்து கட்டுறதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இந்த மாதிரி வாழ்க்கையில யூஸ் ஆகுது. எடுத்துக்காட்டுகள் கொடுத்து விளக்கினால் அனைத்து தரப்பு மாணவர்களும் எளிதில் புரிந்து கொள்வர். எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது சொல்லும் போது அவங்களுக்கு வந்து ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கற்கும் கருத்துகள் உண்மை வாழ்க்கை தொடர்பு படுத்துவதால் கற்றலில் மாணவர்கள் ஆர்வம் பெருகும். கற்றலில் பின்தங்கி காணப்படும் மாணவர்களின் தனி கவனம் செலுத்துதல்.
கற்றலில் பின்தங்கி காணப்படும் மாணவர்களின் பரிவும் அக்கறையும் கொண்டு அவர்களுக்கு உதவியிட ஆசிரியர் முன்வர வேண்டும். வந்து கொஞ்சம் படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா எந்த மாதிரிலாம் படித்தா படிக்க முடியுங்கிற மோட்டிவேஷன் பண்ணலாம். அவங்கள வந்து அக்கறையாக அவங்களுக்குன்னு டைம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து கிளாஸை வந்து இன்னொரு டைம் நடத்தலாம், அவங்களுக்கு புரிகிற மாதிரி நடத்தலாம், நிறைய டிப்ஸ் கொடுக்கலாம் படிக்கிறதுல. அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க வந்து எல்லாருமே நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இரு வழிகளில் ஆசிரியர் மாணவர்களுக்கு உதவ முடியும். அது என்னென்னா, மேற்பார்வையுடன் கூடிய கற்றல் முறையை செயல்படுத்திடல். அதுதான் அவங்க படிக்கிறத வந்து மேற்பார்வையிடல்னா கண்காணிச்சிட்டே இருக்கணும், எந்த மாதிரி படிக்கிறாங்கங்கிறத அடிக்கடி கண்காணிச்சிட்டே இருக்கணும். தனி கவனம் அளித்து கற்பித்தல், அதாவது அவங்களுக்குன்னு தனியாக வந்து ஸ்பெஷலாக வந்து கவனிக்கணும். அவங்களுக்கு வந்து ரெண்டு மூணு டைம்குள்ள கிளாஸ் எடுக்கலாம். எல்லாரு கூடயும் ஒரு டைம் கிளாஸ் எடுக்கிறோம்னா அவங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு டைம் வந்து கிளாஸ் எடுக்கலாம். இன்னும் வந்து ஈஸியாக புரிகிற மாதிரி கிளாஸ் எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.